ஜனநாயகத்தின் சல்லி வேராக கருதப்படும் உள்ளாட்சித் தேர்தல்களிலும் 3 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்களிலும் அ.இ.அ.தி.மு.க.வை மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை ஒட்டி அ.இ.அ.தி.மு.க. தொண்டர்களை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். தீய சக்தியை அடியோடு ஒழித்துக் கட்டி கழகத்தின் வெற்றியை உறுதி செய்திட சூளுரை ஏற்க வேண்டும் என கழக தொண்டர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா கழக தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், இந்திய திருநாட்டில் ஜனநாயகம் எந்த வடிவில் நிலை பெற்றிட வேண்டும் என்பதற்கு இலக்கணம் வகுக்கும் வகையில் தமிழ்நாட்டில் ஒரு ஜனநாயக பண்பாட்டை உருவாக்கி அதன் வழியாக மக்களாட்சி தத்துவத்தின் பலன்கள் மக்கள் அனைவரையும் சென்றடையும் வண்ணம் கட்சியையும் ஆட்சியையும் நடத்தி காட்டியவர் பேரறிஞர் அண்ணா என்று குறிப்பிட்டுள்ளார். நமக்கு அரசியல் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் அந்த மாபெரும் தலைவரின் 108வது பிறந்த நாளில் இந்த இனிய மடல் வழியாக தம் உயிரினும் மேலான தமதருமை கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் தாம் மிகுந்த மகிழ்ச்சியடைவதாக குறிப்பிட்டுள்ளார். பேரறிஞர் அண்ணா தன்னுடைய அரசியல் ஆசான் தந்தை பெரியாரின் சமூக சீர்திருத்த கருத்துக்களுக்கு செயல் வடிவம் தந்த தியாகச் செம்மல். தமிழ்நாட்டில் பகுத்தறிவு தழைத்தோங்கவும் ஏற்றத்தாழ்வுகள் அற்ற சமத்துவ சமுதாயம் உருவாகிடவும் தமிழர் என்ற ஓர் அடையாளத்தின் கீழ் தமிழ்ச் சமூகம் வாழ்ந்திடவும் தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த ஒப்பற்ற பெரும் தலைவர், சிந்தனையாளர், செயல் வீரர் பேரறிஞர் அண்ணா என்றால் அது மிகையல்ல என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். தந்தை பெரியாரின் தலைமை மாணாக்கராக பேரறிஞர் அண்ணா அமைந்ததைப் போல பேரறிஞர் அண்ணாவுக்கு வாய்த்த மாபெரும் செயல் வீரர்தான் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அரசியல் பயணம் என்பது பேரறிஞர் அண்ணாவை மையமாக வைத்தே அமைந்தது. பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை நிலைநாட்டிட வேண்டும். அவர் காண விரும்பிய எழுச்சிமிகு தமிழகத்தை உருவாக்கி எல்லோரும் இன்புற்றிருக்கும் இனிய சமூகத்தை படைத்திட வேண்டும் என்பதுதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அரசியல் இலக்கு. பேரறிஞர் அண்ணாவின் கருணையால் அரசியல் முகவரியை பெற்ற தீய சக்தி அவரது மறைவுக்கு பிறகு நன்றி மறந்த நய வஞ்சகராக மாறி பேரறிஞர் அண்ணா கண்ட இயக்கத்தை தனது குடும்ப சொத்தாக மாற்றிக்கொள்ளவும் அதன் மூலம் தன் குடும்பத்தின் செல்வாக்கை வேரூன்றச் செய்யவும் மேற்கண்ட கீழ்மை செயல்களைக் கண்டு மனம் வெதும்பி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேரறிஞர் அண்ணா தோற்றுவித்த இயக்கத்தை காப்பாற்றவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னும் மாபெரும் மக்கள் இயக்கத்தை உருவாக்கினார் என்று முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் கருணையால் அமர்ந்த தீய சக்தி பின்னர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு சொல்லொணா இடர்பாடுகளை தரத் தொடங்கியது.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவை அனைத்தையும் முறியடித்து தீய சக்தியை ஒழித்து கட்டி பேரறிஞர் அண்ணாவின் நல்லாட்சியை தமிழகத்தில் மீண்டும் நிலைநாட்டினார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு தன்னை தடுப்பதற்கு யாரும் இல்லை என்று தீய சக்தி மனக்கோட்டை கட்டியிருந்த நேரத்தில் உங்கள் அன்பு சகோதரியாகிய தாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். அரசியல் பயணத்தில் தமக்கு ஏற்படும் பல வகையான அனுபவங்களைக் கண்டு இத்தகைய வாழ்வு தம் மீது சுமத்தப்பட்ட ஒன்றாக தாம் கருதுவதில்லை. மாறாக மக்களுக்கு தொண்டு செய்ய இந்த வாய்ப்பு தமக்கு அருளப்பட்ட ஒன்றாகவே ஏற்று அர்ப்பணிக்கப்பட்ட தவ வாழ்வினை தாம் வாழ்ந்து வருவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எண்ணற்ற மக்கள் நல பணிகளை சிறப்புடன் நிகழ்த்தி வருவதால் உங்கள் அன்பு சகோதரியாகிய தமக்கு தமிழக மக்கள் தொடர்ந்து நல்ல ஆதரவை வழங்கி வருகிறார்கள். தீய சக்தியும் அதன் நச்சு விழுதுகளும் நடத்திய அராஜக ஜனநாயக விரோத நடவடிக்கைகளும் சூழ்ச்சிகளும் மக்களால் புறந்தள்ளப்பட்டு அண்மையில் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஜனநாயகத்தின் சல்லி வேர்கள் என்று அழைக்கப்படும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களிலும் விரைவில் நடைபெற இருக்கின்ற 3 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்களிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மகத்தான வெற்றி பெறுவது சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் பெற்ற வெற்றியை முழுமையடையச் செய்யும். தமதருமை கழக உடன்பிறப்புகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தமது அரசின் பல்வேறு மக்கள் நல திட்டங்களை வாக்காளர் பெருமக்களிடம் கொண்டு சேர்த்து அவர்களின் பேராதரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு தொடர்ந்து பெறும் வண்ணம் மிகவும் பொறுப்புடனும் கவனமுடனும் பணியாற்றிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் தனிமனித காட்டாட்சிக்கோ ஒரே குடும்பத்தின் வாரிசு ஆட்சி முறைக்கோ ஜனநாயக விரோத செயல்களுக்கோ எப்போதும் இடமில்லை என்பதை மீண்டும் உலகம் அறிந்து கொள்ளும் வகையில் எதிர்வரும் தேர்தல்களில் தீய சக்தியை அடியோடு ஒழித்து கட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றியை உறுதி செய்திட பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளில் சூளுரை ஏற்போம் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கழக தொண்டர்களுக்கு எழுதியுள்ள மடலில் கேட்டுக் கொண்டுள்ளார்.